அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. இன்றைய பதிவில் சைவ புலவர்களினுடைய வரிசையில துறைமங்கலம் சிவப்பிரகாசர் பற்றிய பதிவை தான் வீடியோவாக நம்ம பார்க்க இருக்கின்றோம். பிறந்த ஊர் காஞ்சிபுரம் மாவட்டம், அதாவது தொண்டை நாடை சார்ந்தது. மரபு வீர சைவரனுடைய வழியில தோன்றியவர். தந்தையினுடைய பெயர் குமாரசாமி தேசிகர். இவருடைய குரு அதாவது ஞானாசிரியர் சிவஞான பாலைய சுவாமிகள். காலம் வந்து கிபி பதினெட்டாம் நூற்றாண்டிலிருந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டு அந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் வாழ்ந்தவர். வேறு பெயர் ரொம்ப முக்கியமானது கற்பனை களஞ்சியம், கவிதா சார்வ பௌமா, கற்பனை ஊற்று, இதெல்லாமே யாருக்கு உரியது அப்படின்னா துறைமங்கலம் சிவபிரகாசத்திற்கு உரியது. இவர் எங்க இறந்தார் அப்படின்னா கடலூர் மாவட்டம் நல்ல நல்லூத்தூர் அப்படின்ற ஒரு இடத்துல தான் இறந்தார். பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ இவரை பற்றிய செய்தி ரொம்ப நிறையா இருக்கு. ரொம்ப ஒரு அற்புதமான பங்களிப்பை செஞ்சிருக்காரு. காஞ்சி மாநகரை ஐம்பூத தலங்கள்ல ஒன்றாகிய மண் தலம் அப்படின்னு அந்த அருளாளர்கள் வந்து கூறியிருக்காங்க. ஆண்டவ ஆண்டவனுடைய அருளை பெற்ற அருளாளர்கள் வந்து கூறியிருக்காங்க. அப்ப காஞ்சி மாநகரம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மண் தலம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இத்தனை சிறப்பு வாய்ந்த இந்நகர்ல வேளாளருடைய மரபுல பிறந்தவர் தான் யாருன்னா அந்த குமாரசாமி தேசிகர். குமாரசாமி தேசிகருக்கு வந்து பாத்தீங்கன்னா மூன்று ஆண் குழந்தைகளும் ஒரு பெண் குழந்தைகளையும் பெற்றெடுத்திருக்காரு. அந்த நாலு பேர்த்துக்கும் பேர் வந்து வைக்கிறாரு. முதல் குழந்தையா யாருன்னா துறைமங்கலம் சிவபிரகாசர். இரண்டாவது மகனுடைய பெயர் வந்து வேலாயுதம். மூணாவது வந்து கர கருணை பிரகாசம். நான்காவது மகளுடைய பெயர், அதாவது நான்காவது குழந்தை மகள் ஞானாம்பிகை அப்படின்னு பேர் வைக்கிறாரு. ஆண் மக்கள் மூவரும் தண்டமிழ் கல்வி வாய்ந்தவர்களா இருக்காங்க. இறைவனை பத்திமையார் பணியும் பேரும் பெற்றவர்கள். ஆஹ் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய அந்த ஆஹ் வெள்ளி அம்பல சுவாமிகள் சிவபிரகாசரை மாணவரா ஏற்றுக்கொள்வதற்கு முன்னாடி அவருடைய கல்வி புலமையை கண்டறியணும் அப்படின்றதுக்காக கூ அப்படின்ற எழுத்துல அஹ் முதல்ல தொடங்கணும், அதே மாதிரி கடைசியிலும் வந்து கூ வந்து முடியணும் அப்படின்னு சொல்லி ஊருடையான் என்பதை வந்து இடையில நிறுத்தி ஒரு செயலை வந்து பாடுங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அவர் வந்து ஒரு செயலையும் பாடுறாரு. ஆஹ் குடகோடு வானியிரு கொண்டார்க்கு கேளல் முடகோடு முன்னமணி மணிவார்க்கு வடக்கோடு தேருடையான் தெவ்வுக்கு தில்லைதோன் மேற்கொள்ளல் ஊருடையான் என்னும் உலகு அப்படின்ற அந்த அடியை வந்து வெண்பாவை பாடி முடிக்கிறாரு. இந்த வெண்பாவில ஊருடையான் என்பதோடு வடக்கோடு தேருடையான் அப்படின்ற அந்த ஒரு வார்த்தையும் வருது. இந்த வார்த்தையில வந்து ஆசிரியர் வந்து வியந்து பாராட்டியிருக்காரு. அதனால அந்த ஆசிரியர் வந்து பாத்தீங்கன்னா ஐந்து இலக்கணத்தையும் மகிழ்ச்சியோட அஹ், சிவபிரகாசத்துக்கு சொல்லி கொடுக்குறாரு. ஐந்து இலக்கணமும் கற்ற அந்த அன்பின் காலில் தன்னுடைய ஆசிரியருக்கு வந்து காணிக்கை தரணும் அப்படின்னு சிவபிரகாசர் நினைக்கிறாரு. அப்ப ஆசிரியர் வந்து அந்த காணிக்கையை வந்து மறுத்து, தன்னை யாரு பழிக்கிறாங்களோ அந்த தமிழ் புலவரனை நீ வந்து என்ன பண்ணணும், வார்த்தைகளால உன்னுடைய தமிழ் புலமையால அஹ், வென்று வந்துடணும், வென்று வந்து அவங்கள பணிய வைக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி சிவபிரகாசர் வந்து ஆலைவாய் போய் அங்க இருக்கக்கூடிய முருகப்பெருமானை போற்றி அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு தமிழ் புலவரை ஆஹ் வெள்ளியம்பல சுவாமிகள் அனுப்புன அவருடைய மாணவர் அப்படின்னு சொல்லி ஆஹ் பழிக்க தொடங்குறாரு. அதனால ஒருவருக்கு ஒருவருக்கு என்ன ஆகுது, வாதம் வருது. அந்த வாதத்துல ஆஹ் யார் ஒருவர் திருச்சீரலை வாயில இருக்கக்கூடிய அந்த முருகனுடைய பேர்ல நீரோட்ட யமக அந்தாதி யார் பாடி முடிக்கிறாங்களோ முதல்ல, ஆஹ் அந்த முதல்ல பாடி முடிச்சவங்க ஆஹ் ரெண்டாவதா பாடுறவங்களுக்கு வந்து அடிபணியணும் அப்படின்னு ஒரு முறையை ஏற்படுத்துறாங்க. முருகனுடைய அருளால முதல்ல பாடி முடிக்கிறாரு சிவபிரகாசர். அதனால அந்த ஊர்ல இருக்கக்கூடிய தமிழ் புலவர்கள் வந்து அடிய பணிய வேண்டிய அடிபணிய வேண்டிய ஒரு சூழலுக்கு ஆட்படுறாங்க. அஹ் புலவரை தன்னுடைய அந்த ஆஹ் வெள்ளியம்பல சுவாமிகளை சந்திக்கிறாரு. அப்புறம் ஆசிரியர் முன்னாடி அந்த புலவரை கொண்டு போய் நிறுத்தி நடந்ததை கூறி அவங்கள அந்த தலை வணங்க செய்கிறார். இதுதான் அவர் செஞ்ச ஒரு அற்புதமும் கூட. அடுத்து இவருடைய படைப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ ரொம்ப ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி நான்கு பணுவல்கள் எழுதியிருக்காரு, நூல்கள் எழுதியிருக்காரு. அது ரொம்ப முக்கியமானது. அஹ் திருவெங்கை கோவை, இது வந்து திருவெங்கை நகர் இறைவன் மீது பாடந்து. அதே மாதிரி கலம்பகம் பாடியிருக்காரு, அஹ் உலா பாடியிருக்காரு, அலங்காரம். அப்ப திருவெங்கை அப்படின்ற ஊர் அடிப்படையில கோவை, கலம்பகம், உலா, அலங்காரம் இது எல்லாமே திருவெங்கை நகர் இறைவன் மீது பாடப்பட்டது. அடுத்து தன்னுடைய குருவான சிவஞான பாலைய சுவாமிகள் அவருடைய பேர்ல கலம்பகம், தாலாட்டு, நெஞ்சுவிடு தூது, அஹ் திருப்பள்ளி எழுச்சி, பிள்ளை தமிழ், தருக்க பரிபாடை இது எல்லாமே பாடியிருக்காரு. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய தனது ஞான ஆசிரியர் சிவஞான பாலைய சுவாமிகள் மீது பாடப்பட்டது. ஒன்னே ஒண்ணுதான் எங்க அப்படின்னா தில்லையில இருந்து பாடியிருக்காரு. சிவபிரகாச விலாசம் தருக்க பரிபாடை இது மட்டும் தில்லையிலிருந்து பாடியிருக்காரு. அடுத்து வந்து சதக ஆஹ் சத மணிமாலை, இது வந்து தில்லையில இருக்கும்போது பாடியிருக்காரு. நால்வர் நான்மணிமாலை, இது வந்து சைவ சமய குறவர் நால்வரை பற்றியது, சைவ சமய குறவர் நால்வர் மீது பாடப்பட்டது. பிரபுலிங்க லீலை, இது காஞ்சியிலிருந்து பாடப்பட்டது. அஹ் வேதாந்த சூடாமணி, சித்தாந்த சிகாமணி இந்த மூணும் வந்து காஞ்சியிலிருந்து பாடந்து. அடுத்து விருதுகிரியில இருந்தபோது பாடப்பட்ட நூல்களா ஒரு ஐந்து நூல்களை பார்க்கலாம். ஆஹ் பல மலை அந்தாதி, பிச்சாடன நவமணி மாலை, பெரிய நாயகி அம்மை நெடுவிருத்தம், பெரிய நாயகி அம்மை கலிவிருத்தம், ஆஹ் பழனிமலை அந்தாதி, அது இரண்டு முறை வந்தது. அந்த பழனிமலை அந்தாதி தான் ஒண்ணு.
அப்ப இப்படி கிட்டத்தட்ட இத்தனை நூல்களை அவர் வந்து பாடியிருக்காரு. அடுத்து பாருங்க, நல்லூற்றிலிருந்து பாடப்பட்டது அபிடேக மாலை, நெடுங்கலி நெடில், குறுங்கலி நெடில், நிரஞ்சன மாலை, கைத்தல மாலை. இது எல்லாமே நல்லூற்றிலிருந்து பாடந்து. திருவண்ணாமலை பற்றியது என்ன அப்படின்னா சோனசைன மாலை. அடுத்து வீரமாமுனிவர் செய்த அந்த சமய மாற்றத்தின் போது பாடப்பட்டது இயேசு மத நிராகரணம். இவர் வந்து நன்னெறி அப்படின்ற ஒரு நீதி நூலையும் பாடியிருக்காரு. அது மட்டும் இல்லாம கண்ணப்ப சருக்கம், நக்கீர சருக்கம் இப்படின்னு நூல் பாடியிருக்காரு. கிட்டத்தட்ட முப்பத்தி நான்கு நூல்களை பாடியிருக்காரு. இவர் நூல்கள்ல மிகவும் புகழ் பெற்றது எது அப்படின்னா பிரபலங்களிலை. இது சாமரசர் எழுதிய கன்னட நூலினுடைய மொழிபெயர்ப்பு தான் பிரபலங்களிலை. வீர சைவ நூலாக திகழக்கூடியது பிரபலங்களிலை. இந்த தகவலோட துறைமங்கலம் சிவபிரகாசர் பற்றிய தகவலை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த காணொலியில அடுத்த நூலோடு சந்திப்போம். நன்றி.